ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மோர் குழம்பு, தயிர் குழம்பு எது வேணாலும் சொல்லலாம், அதுதான் பார்க்க போகிறோம். மோர் குழம்பு வெண்டைக்காய் மோர் குழம்பும் சில பேர் வைப்பாங்க, பூசணிக்காய் போட்டும் வைப்பாங்க. நான் வந்து சும்மா வெறும் மோர் குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கு அ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு நாலு வரமிளகா ஊற வச்சு வச்சேன் மத்தியானமே. கொஞ்சம் தேங்காய், நான் அஞ்சாறு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சோண்டு சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய் எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிக்கிறோம். நம்ம இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ வானிலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் கடுகு உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொரிய விடுங்க. கூடவே ஒரு வெங்காயம் சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் போட்டு அது வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந் அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து அதில் ஊற்றி மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். ஏன்னா தயிர் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம கொதிக்க விட மாட்டோம். அதனால் இப்போவே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்டவ் ஆனால் சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இடை இடையில கிளறி விடுங்க. எல்லாத்தையும் கழுவி ஊற்றிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. மஞ்சத்தூள் போ சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கூடவே உப்பு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன் சேர்க்குறேன். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. நீங்கள்லாம் எப்படி மோர் குழம்பு செய்வீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இடையிடையில திறந்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நான் அதே மிக்சி ஜாரில் தயிரை ஒரு சுற்று சுற்றிட்டேன். நல்லா நைஸ் பேஸ்ட்டு மாதிரி. இப்போ தயிரை வந்து அதிலே ஊற்றிடுவோம்.
ஊற்றிட்டு மிக்சி ஜாரையும் நல்லா கழுவி அதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கூடவே கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சா அப்படியே தண்ணி விட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி பொங்கி வரையிலேயே வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு தயிர் குழம்பு. Thank you.